Hello guys, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மேனுவல் ஃபெரேரா லாகோஸ்ங்கிற ஆராய்ச்சியாளர் ஒருவர் அமேசான் காடுகளை பத்தி சில ஆய்வுகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவருடைய ஆராய்ச்சியின் அப்போ அவருக்கு ஒரு பத்து பேஜ் மேனுஸ்கிரிப்ட் கிடைச்சது. அதோட ஆங்கில தலைப்பு என்னன்னா historical relation of an occult large very old settlement with no inhabitants that was found in the year seventeen fifty த்ரீன்னு எழுதப்பட்டிருந்தது. இந்த மேனுஸ்கிரிப்டின் பெயர் மேனுஸ்கிரிப்ட் ஐநூத்தி பன்னெண்டு மற்றும் இது இன்றும் நேஷனல் லைப்ரரி ஆஃப் பிரேசில்ல வைக்கப்பட்டிருக்கு. இந்த மேனுஸ்கிரிப்ட்ல சொல்லப்பட்டிருந்தது என்னன்னா, பேண்டைரான்ஸ்னு அழைக்கப்படும் பிரேசில் கொலோனியல் காலத்தை சேர்ந்த எக்ஸ்ப்ளோரர் சிலர் பிரேசில்ல இருக்கும் பாயா பகுதியில ஒரு தொலைந்து போன நகரத்தை பத்தியும் அங்க இருக்கும் செல்வத்தை பத்தியும் சாதாரண மொழியில சொல்லியிருந்தது. இந்த நகரத்தை எப்படி எங்கிருந்து கண்டுபிடிக்கிறதுனும் அதுல விவரமா சொல்லியிருந்தது. ஆனா உலக வரலாற்றின்படி தொலைந்து போன நகரங்களை பத்தி சொல்லும் அத்தகைய ஆவணங்கள் எங்கேயுமே கிடையாது. மற்றும் அப்படி சொல்லப்பட்ட நகரங்கள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் வெறும் கட்டுக்கதையாக தான் இருந்து வருது. சரி, நம்ம கதைக்கு வருவோம். கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகள் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கர்னல் பெர்சி ஹாரிசன் ஃபாசட்டுங்கிற பிரிட்டிஷ் எக்ஸ்ப்ளோரருக்கு இந்த மேனுஸ்கிரிப்ட் கிடைச்சது. அவரும் இதுல சொல்லப்பட்டிருக்கும் the lost city of ஜீங்கிற நகரத்தை தேடி கிளம்பினாரு. இது உங்கள பலருக்கும் எல்டரோடோன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த நகரம் தங்கத்தால கட்டப்பட்டதாகவும் இந்த நகரத்தோட மன்னர் ஒவ்வொரு நாளும் தங்க பொடிகள்னால குளிப்பார்னும் நம்பப்பட்டது. இந்த நகரத்தை தேடி கிளம்பிய பெர்சி ஃபாசட் அமேசான் காட்டுக்குள்ள நுழைஞ்சு எல்டரோடோவை நோக்கி போனாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் திரும்பி வரவே இல்லை. இந்த Video எல்டரோடோங்கிற ஒரு கோல்டன் சிட்டியை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த லாஸ்ட் சிட்டியை கண்டுபிடிக்கும் யோசனை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்தே பரவி வந்த வதந்திகளின் அடிப்படையை கொண்டிருந்தது. அதாவது மக்கள் மற்றும் தங்கம் நிறைந்த பெரிய நகரம் அமேசானின் ஆழமான காட்டுக்குள்ள எங்கேயோ இருக்குன்னு நம்பப்பட்டது. சில ஆதாரங்களின்படி El dorado அமேசான் மழைக்காடுகளின் ஆழமான பகுதியில ஒரு ஆற்றின் கரையில இருப்பதாக சொல்லப்படுது. இந்த குறிப்பிட்ட நகரத்தை ஆக்கிரமிச்ச பழங்குடியினர் முயிஸ்கா ட்ரைபுனும் அழைக்கப்பட்டாங்க. இவங்க கிபி அறுநூறுல இருந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகள் வரை எல்டரோடோல வாழ்ந்ததாகவும் இந்த முயிஸ்கா ட்ரைபின் சடங்குகள் அமேசான்ல இருக்கும் ஒரு உயரமான மலையில லேக் குட்டவிட்டாங்கிற நீர்நிலையில மேற்கொண்டதாக நம்பப்படுது. இவங்களுடைய சடங்கின்படி இந்த ட்ரைபோட தலைவர் அவருடைய உடல் முழுவதிலும் தங்க தூசினால பூசுவாராம். அவரு கூட சில பூசாரிகளும் சேர்ந்து ஒரு படகுல ஏறி அந்த லேக்கோட நடுப்பகுதிக்கு போவாங்களாம். இவங்க போகும் அந்த படகுல நிறைய தங்கங்கள், நகைகள்னு காணிக்கைகள் இருக்குமாம். இவங்க ஏரிக்கு நடுவுல இருந்து அவங்களுடைய கடவுளுக்கு இந்த காணிக்கையை செலுத்த எல்லா தங்க பொருட்களையும் நகைகளையும் ஏரிக்குள்ள எறிவாங்களாம். இதுக்கப்புறம் முய்ஸ்கா பழங்குடியின் தலைவரும் அந்த ஏரிக்குள்ள மூழ்கி அவருடைய உடல்ல பூசப்பட்ட தங்க தூசிகளை கழுவாராம். இந்த சடங்கு முய்ஸ்கா டிரைபின் தலைவர்கள்னால பல தலைமுறைகளா ஆயிரம் ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்ததுனால லேக் குட்டவிட்டால ஏராளமான தங்கம் குவிஞ்சிருப்பதாக நம்பப்பட்டது. மற்றும் El dorado நகரம் நிச்சயமா அமேசான்ல எங்கேயோ மறைஞ்சிருக்குன்னு நம்பப்பட்டது. அமேசான் ரெயின் forest இந்த உலகின் மிகப்பெரிய காடு. இது ஆச்சரியப்படும் வகையில எட்டு நாடுகளோடு அதோட எல்லையை பகிர்ந்துகிட்டு இருக்கு. இதோட பரப்பளவு சுமார் எழுபது லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். அப்படின்னா இதுல ரெண்டு India, இருபத்தி எட்டு யூகேகளை பொருத்த முடியும். மனிதனால் எப்படி கடலின் ஆழத்தை இதுவரைக்கும் அளக்க முடியலையோ அதே மாதிரி அமேசான் காடுகளின் பெரும் பகுதியை மனிதர்களால இன்னும் முழுமையா ஆராய முடியல. இது வரைக்கும் அமேசான் காட்டுல வாழும் தாவரங்கள், விலங்குகள், பூச்சிகள், பறவைகள், மைக்ரோ ஆர்கானிசம்ஸின் வகையில வெறும் பத்து பர்சன்ட் மட்டுமே மனிதர்களுக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி ஒரு மதிப்பீட்டின்படி அமேசான் காடுல கண்டுபிடிக்கப்படாத இருபது லட்சம் பழங்குடி மக்கள் இன்றும் வாழ்வதாக சொல்லப்படுது. அதாவது இந்த பழங்குடியினருக்கு வெளி உலகத்தோடு எந்த தொடர்பும் இல்லாததுனால இந்த காட்டுல பெரும்பாலான பகுதி இன்னும் ஆராயப்படாமலேயே இருக்கு. இதனாலதான் அமேசான் காட்டுல நிறைய மர்மங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு பல ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்படி இருக்கும் பல மர்மங்கள்ல ஒண்ணுதான் இந்த சிட்டி ஆஃப் கோல்ட், அதாவது El dorado. பதினஞ்சாம் நூற்றாண்டுல சென்ட்ரல் மற்றும் சவுத் அமெரிக்காவுக்கு கான்குவிஸ்டேட்டர்கள் வந்தாங்க. இவங்க கூட சோல்ஜர்ஸ் மட்டும் வரல, பல நோய்களையும் கொண்டு வந்து உலகின் இந்த பகுதியை பிடிக்க ஆரம்பிச்சாங்க. பதினஞ்சுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டுல உலகின் பெரும் பகுதியை கைப்பற்றிய ஸ்பானிஷ் மற்றும் போர்ச்சுகீஸ் சோல்ஜர்ஸை தான் கான்குவிஸ்டேட்டர்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய காலனைசேஷனின் போது இவங்க பல வகையான பழங்குடி மக்களை சந்திச்சாங்க. இந்த பழங்குடியினர்ல சிலர் பல காலத்துக்கு முன்னாடியே பெரிய நகரங்களை கட்டியிருந்தாங்க. கிபி ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல மெக்சிகா மக்கள்னால கட்டப்பட்ட டெனோச்சிட்லாண்ட் போலவும், கிபி ஆயிரத்தி இருநூறுல இன்காஸ் மக்கள்னால கட்டப்பட்ட குஸ்கோ போலவும் இந்த நகரங்கள் எல்லாம் கல்லுனால கட்டப்பட்டு அன்றைய காலத்திலேயே நவீன சாலைகள் மற்றும் சுற்றுப்புறங்களை கொண்டிருந்தது. கான்குவெஸ்டேட்டர்கள் இந்த நகரங்கள் எல்லாத்தையும் கைப்பற்றி இருந்தாங்க. பதினாறாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில இவங்க இன்னொரு நகரத்தை பத்தின வதந்திகளை கேள்விப்பட்டாங்க. அந்த வதந்தி இறுதியில அமேசான் மழைக்காடுகள்ல மறைஞ்சிருக்கும் the city of கோல்டான எல்டோரடோவின் புராண கதையாக மாறியது. கான்குவிஸ்டேட்டர்ஸும் எல்டோரடோவை தேட தொடங்கினாங்க. இவங்களுடைய தேடுதல் அப்போ முய்ஸ்கா மக்கள்னால செய்யப்பட்ட நிறைய தங்கம் இவங்களுக்கு கிடைச்சது. இது இந்த தங்க நகரம் உண்மைன்னு இவங்களை நம்ப வச்சது. டெனோச்சிட்லேண்ட் மற்றும் குஸ்கோ போன்ற அழகான நகரங்கள் இருக்குன்னா அப்போ எல்டரோடோவும் கண்டிப்பா இருக்கும்னு உறுதியா இருந்தாங்க. இதனால பல ஐரோப்பியர்கள் எல்டரோடோவை தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா அது எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சது. கொன்சாலோ பிசாரியோங்கிற ஐரோப்பியரும் அவருடைய முன்னூத்தி நாற்பது பேர் கொண்ட குழுவும் இந்த எல்டோரோடோவை தேட ஆரம்பிச்சாங்க. ஆனா இவருடைய குழுவினர் உடல்நிலை மோசமடைஞ்சதுனால இவரு வெறுங்கையோட திரும்ப வேண்டியிருந்தது. பிசாரியோ மாதிரி பல எக்ஸ்ப்ளோரர்ஸ் இந்த நகரத்தை தேடி அலைஞ்சாங்க. ஆனா அதுல பெரும்பாலோர் பட்டினி, நோய் மற்றும் மரணத்தை தான் சந்திச்சாங்க. யாராலையும் இந்த தங்க நகரத்தை கண்டுபிடிக்கவே முடியல. ஆனா அது கண்டிப்பா இருக்கக்கூடும்ங்கிற பல பதிவுகள் மட்டும் இருந்தது.
அடுத்த இருநூறு ஆண்டுகளுக்கும் மேலாக பல ஆய்வுகள் தொடர்ந்தது. ஆனா பத்தொன்பதாம் நூற்றாண்டு போல எல்டரோடோவை ஒரு புராண காலத்து கட்டுக்கதைன்னு உறுதி செய்யப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்துல இந்த ரிப்போர்ட்ஸ் மற்றும் நான் ஆரம்பத்துல சொன்ன மேனுஸ்கிரிப்ட் எல்லாம் ஒரு பிரிட்டிஷ் எக்ஸ்ப்ளோரரை இந்த நகரத்தை தேட தூண்டியது. அவர் தான் கர்னல் பர்சி ஃபாசெட். இருபது ஆண்டு காலங்கள்ல பர்சி எட்டு எக்ஸ்பெடிஷன்ஸை நடத்தினாரு. இவருடைய தேடுதல் முக்கியமா ரெண்டு இடங்களை நோக்கி இருந்தது. ஒன்னு பொலிவியால உள்ள மேற்கு Amazon, ரெண்டாவது பிரேசில்ல உள்ள தெற்கு Amazon. ஆரம்ப காலத்துல ஐரோப்பியர்கள் கவனிச்ச விஷயங்கள் எதையுமே இவர்னால கண்டுபிடிக்க முடியல. இவரு பல பழங்குடியினரை சந்திச்சாரு. ஆனா அவருடைய கடிதங்கள்ல Amazon ல மக்கள் சின்ன குரூப்பா எளிய கிராமங்களை வசிப்பதாக சொன்னாரு. மற்றும் El dorado நகரத்துக்கான இடிபாடுகளோ இல்ல அறிகுறிகளோ எங்கேயுமே இல்லைன்னு சொன்னாரு. இருபத்தி ஒன்பது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கடைசியா எல்டரோடோவை தேடி Amazon மழைக்காடுக்குள்ள போன பர்சி திரும்பி வரவே இல்லை. இவரை தேடி பல எக்ஸ்ப்ளோரர்ஸும் Amazon குள்ள போனாங்க. ஆனா அவங்கனாலையும் பர்சியோட சடலத்தை கூட கண்டுபிடிக்க முடியல. சில நிபுணர்கள் Amazon காட்டுக்குள்ள வாழும் சில ஆபத்தான பழங்குடியினர் பர்சியை கொன்றிருக்கலாம், இல்ல காட்டு விலங்குகள்னால கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. பர்சி ஃபாசெட்டுக்கு என்ன நடந்தது, அவர் அந்த El dorado நகரத்தை கண்டுபிடிச்சாரா இல்லையாங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மர்மமாக தான் இருக்கு. அடுத்த பல டீகேட்ஸுக்கு Amazon காட்டுக்குள்ள ஒண்ணுமே இல்ல, எல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு நம்பப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல சில விஞ்ஞானிகள் Amazon ல ரொம்ப வளமான மண்ணின் திட்டுகளை கண்டுபிடிச்சாங்க. இது வழக்கத்தை விட அதிக ஊட்டச்சத்து கொண்டிருப்பது அனாலிசிஸ்ல தெரிய வந்தது. மற்றும் இது மாதிரி நிலங்கள் Amazon நதியை ஒட்டி நிறைய கண்டுபிடிக்கப்பட்டது. இதுல இருந்து என்ன தெரிஞ்சதுன்னா Amazon ல விவசாயம் சாத்தியம்னு விஞ்ஞானிகள் நிரூபிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பிரேசில்ல உள்ள ஜிங்ஸு ஆற்றங்கரையில யூனிவர்சிட்டி ஆஃப் புளோரிடாவை சேர்ந்த ஆர்கியாலஜிஸ்ட் நிறைய பள்ளங்களை கண்டுபிடிச்சாங்க. இந்த பள்ளங்கள் எல்லாம் ஒரு பெரிய குடியேற்றத்தின் அறிகுறின்னு உறுதி பண்ணப்பட்டது. இந்த பள்ளங்கள்ல சிலது மத்த செட்டில்மெண்ட்ஸுக்கு போகும் சாலைகளாக இருந்திருக்கு. இதை வச்சு கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுக்கு இடையில இங்க ஐம்பதாயிரத்துக்கு மேல மனிதர்கள் இங்க வாழ்ந்திருக்கலாம்னு நம்புறாங்க. அப்போ இதுதான் எல்டரோடோவான்னு நீங்க கேட்கலாம். ஆனா அதுதான் இல்ல. ஏன்னா வல்லுநர்கள் அடுத்து முப்பது நாற்பது ஆண்டுகள்ல Amazon முழுவதும் நிறைய குடியேற்றங்களை கண்டுபிடிச்சாங்க. பிரேசில்ல உள்ள ஏக்கர், பொலிவியால உள்ள லானோஸ் டி மோஜோஸ் போன்ற குடியிருப்புகளை சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜெர்மன் ஆர்கியாலஜிக்கல் இன்ஸ்டிடியூட்டை சேர்ந்த சில ஆர்கியாலஜிஸ்ட் நவீன தொழில்நுட்பத்தை வச்சு Amazon காட்டின் டிஜிட்டல் மேப்பை தயாரிச்சாங்க. அறுநூத்தி ஐம்பது அடி உயரத்துல இருந்து ஹெலிகாப்டர் மூலமா light based remote sensing technology, அதாவது லிடார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாங்க. இவங்க எதிர்பாராத விதமா மர்மமான ஒரு நகரத்தை கண்டுபிடிச்சாங்க. இருபத்தி ரெண்டு மீட்டர் உயரம் இல்ல பிரமிட்டோட உச்சியில யூ வடிவ கட்டிடத்தின் எச்சங்களை கண்டுபிடிச்சாங்க. இந்த கண்டுபிடிப்புகள் எல்லாம் ஒரு காலத்துல மில்லியன் கணக்கான மக்களுக்கு ஒரு வீடாக இருந்ததை வல்லுநர் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
அப்ப ஏன் பர்சினால இந்த பெரிய மக்கள் தொகையையோ குடியேற்றத்தையோ பார்க்க முடியலன்னு நீங்க யோசிக்கலாம். ஏன்னா பதினாறு மற்றும் பதினேழாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில இங்க வந்த யூரோப்பியன் காலனைசர்ஸ் ஸ்மால் பாக்ஸ் மற்றும் மீசல்ஸ் போன்ற நோயை கொண்டு வந்தாங்க. இதனால எண்பதுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பழங்குடி மக்கள் இறந்து போனாங்க. மற்றும் இந்த மக்கள் டெனோச்சிட்லாண்ட் மற்றும் குஸ்கோ போல கல்லுகளை பயன்படுத்தாம மரங்களை பயன்படுத்தி அவங்க நகரங்களை கட்டினாங்க. அது காலப்போக்குல பூமியின் மண்ணுக்குள்ள சிதைஞ்சு போச்சு. இப்போ அமேசான் காட்டுக்குள்ள இருக்கிறது அடர்ந்த தாவரங்களும் விலங்குகளும் மட்டும்தான். ஆனா ஒரு காலத்துல அமேசான்குள்ள ஒரு பெரிய நாகரிகம் இருந்திருக்கு. அதுதான் El Dorado, the lost city of ஜியாங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். El Dorado the legend of golden city உண்மையிலேயே இருந்திருக்குமா, இல்ல இது வெறும் கட்டுக்கதையா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.